தமிழகத்தில் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் கட்டுப்பாட்டில் இருக்கும் கோயில்களை விடுவிக்க வேண்டும் என்று தலைமுறை தலைமுறையாக கோயில்களை பாதுகாத்து வந்தவர்களிடம் மீண்டும் வழங்க வேண்டும் என பாஜகவினரும் முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். கோயிலில் தொடர்ந்து நடக்கும் இன்னல்கள் மற்றும் கடந்த ஆண்டு திருச்சி ஸ்ரீ ரங்கநாதர் ஐயப்ப பக்தர்களை அறநிலையத்துறை அதிகாரிகள் தாக்கியது தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் Annamalai கூறியது, பாஜக ஆட்சிக்கு வந்ததும் தமிழகத்தில் அறநிலையத்துறை பொறுப்பு நீக்கப்படும் என கூறி வந்தார். அதேபோன்று ஐஜி பொன் மாணிக்கவேல் தமிழகத்தில் உள்ள கோயில்களை இந்து சமய அறநிலையத்துறை சரியாக பராமரிப்பதில்லை என்றும் தமிழகத்திலிருந்து கடத்தப்பட்ட சிலைகளை மீட்க நடவடிக்கை எடுக்கவில்லை என அரசு மீது குற்றம் சுமத்தி வந்தார். இதற்கு தமிழக அரசோ பல நூற்றாண்டுக்கு முன் மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில்கள், இதனை பாதுகாப்பது தமிழக அரசின் வேலை என்று கூறி வருகிறது. இந்து கோயில்களை அரசு கையகப்படுத்தி வைத்திருக்கும் நிலையில் அதேபோல் கிறித்துவ தேவாலயத்தை தனியார் மூலம் கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதனை அரசு கையகப்படுத்த முடியாது என கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரைச் சேர்ந்த ஷாலின் என்பவர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தாக்கல் செய்த மனுவில் குறிப்பிட்டிருந்தது, நான் விஜயா என்பவரிடம் 2023 சொத்து வாங்கினேன். அந்த சொத்தை பதிவு செய்ய திருப்பத்தூர் சார் பதிவாளர் மறுத்துவிட்டார். இது தொடர்பாக சார் பதிவாளர் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து தான் வாங்கிய சொத்தை உடனடியாக பத்திரப்பதிவு செய்து உத்தரவிட வேண்டும் என்று கோரியிருந்தார். இந்த மனு கடந்த வாரம் நீதிபதி grswaminathan முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது திருப்பத்தூர் சார் பதிவாளர் பதில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் சென்னை உயர்நீதிமன்றம் 2017 இரு வழக்குகளில் தமிழ் இவாஞ்சலிக்கல் லூர்தரன் church சொத்துக்களை உயர்நீதிமன்ற அனுமதியின்றி பத்திரப்பதிவு செய்யக்கூடாது என உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக பதிவுத்துறை ஐஜி சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். இவற்றின் அடிப்படையில் மனுதாரரின் சொத்து பதிவு விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது என்று தனது பதிவில் சார் பதிவாளர் தெளிவுபடுத்தியிருந்தார். தொடர்ந்து வழக்கை விசாரித்த நீதிபதி grswaminathan, Sivan சொத்து குலநாசம் என்று கூறுவார்கள், அதாவது கோயில் நிலத்தை அபகரித்தால் குடும்பம் அழிந்துவிடும் என குறிப்பிட்டார். நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் இந்து கோயில் சொத்துக்கள் இந்து சமய அறநிலையத்துறை சட்டப்படியும் வக்ஃப் போர்டு சொத்துக்கள் வக்ஃபு வாரிய சட்டப்படியும் பாதுகாக்கப்படுகிறது. இந்து கோயில் சொத்துக்களை அறநிலையத்துறை பாதுகாப்பது போன்று வக்ஃபு போர்டு சொத்துக்கள் வக்ஃபு போர்டு பாதுகாக்கிறது. ஆனால் கிறித்துவ ஆலயங்களுக்கு இது போன்ற சட்டம் இல்லாதது ஆச்சரியமாக உள்ளது. இந்தியா மத சார்பற்ற நாடு, அனைத்து மதங்களையும் சமமாக அணுக வேண்டும். இதனால் தேவாலய சொத்துக்களை பதிவுத்துறை சட்டம் 22A பிரிவின் கீழ் கொண்டு வர வேண்டும். அதற்கான நேரமும் வந்துள்ளது. TELC சொத்து வழக்கில் பிரதான மனு திரும்ப பெறப்பட்டுள்ளது. இதனால் இடைக்கால உத்தரவுக்கு உயிர் இல்லை. எனவே தற்போது TELC சொத்துக்களை பொறுத்தவரை எந்த தடையும் இல்லை. எனவே திருப்பத்தூர் சார் பதிவாளரின் உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது.
மனுதாரர் பத்திரப்பதிவுக்கு மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என நீதிபதி grswaminathan உத்தரவு பிறப்பித்தார். இந்த தீர்ப்பு பலரும் வரவேற்பு கொடுத்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.